வணக்கம். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வணக்கம். குங்குமம் வார இதழில் நான் தொடர்கதையாக எழுதிய Ore Ratham திரை ஓவியமாக தீட்டப்பட்டு உங்கள் விழிகளுக்கும் செவிகளுக்கும் விருந்தாக மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் மண்டி கிடக்கும் மூட நம்பிக்கை நோய் தீர்க்கும் மருந்தாகவும் படைக்கப்படுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சாதி இரண்டொழிய வேறில்லை, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்று சொல்வழங்காலத்து தமிழ் புலவர் பெருமக்களிலே இருந்து இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்ற தென்பானம் இருக்கின்றானே என ஏக்கத்தோடு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கவிதை பாடியுள்ள இந்த நூற்றாண்டு வரையில் ஜாதி என்னும் சங்கிலி சமுதாயத்தின் காலில் இறுகி பிணைத்து இழுத்து சமத்துவ பாதையில் முன்னேற ஒட்டாமல் தடுத்தபடிதான் இருக்கிறது. யாரோ எவரோ ஜாதிகளை நால் வருணங்களை உருவாக்கினார்கள் என்று குற்றம் சாட்டுகிற நாமே நமக்குள்ளே 1000 ஜாதி பிரிவுகளை ஏற்படுத்தி கொண்டு ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு வீழ்கிறோம். கல்வி எனும் பலகணி திறக்கப்பட்டு அறிவு மனம் பரவிடாத கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, நவீன விஞ்ஞான கல்வி முறைகளும் நாகரீகமும் நடைபழகுகின்ற நகர்ப்புறங்களிலே கூட ஜாதி கலவரங்களை தவிர்க்க முடியவில்லை. கிராமப்புறமான கீழ்வெண்மணி நிகழ்ச்சியும் நகர்ப்புறமான விழுப்புரம் நிகழ்ச்சியும் நினைத்து கூட பார்க்க முடியாத கொடுமைகள் அல்லவா? அறிவு ஜோதி கொளுத்துகின்ற கல்லூரிகளில் மாணவர்களுக்கிடையே கூட ஜாதி கலவரங்கள் எனும் அலங்கோலங்கள் இன்னமும் காணப்படுகின்றனவே. இந்த நிலையை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட கதை, எடுக்கப்பட்டுள்ள படம் Ore Ratham.